வணக்கம். Thanigairajaram சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்களுங்க. இப்போ நம்ம ராஜாராம் உங்களுக்காக எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை நாலு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு பொன்னேரி டு பழவேற்காடு செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீட்டுமனைங்க, கோமதி அம்மன் நகர். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ முடியும் போது அந்த நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படலாம். ஏன்னா ஒரு குழந்தைகளுக்கு எதிர்காலத்திற்காகவும் உங்களின் எதிர்காலத்திற்காகவும் கண்டிப்பாக ஒரு வீட்டு மனையை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அதுவும் ஒரு ஆன் ரோட் வீட்டு மனையை நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் ஃபுல்லாக கமர்ஷியலாக மாறும். ரீசேல் வேல்யூ கண்டிப்பாக ஏறும். ஏன்னா பேருந்துகள் செல்லக்கூடிய வழித்தடத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை. நம்ம சைட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் பழவேற்காடுடைய மிக பிரம்மாண்டமான சுற்றுலாத்தலமான போட்டிங், பீச், லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம் சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு சுற்றுலாத்தலம் தான் நம்மளுடைய பழவேற்காடுங்க. இப்போ வந்து பொன்னேரியில் மகேந்திரா வேர்ல்டு சிட்டி வேறு வரப்போகுதுங்க. அதாவது ஒரு பத்து கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு நூற்றி நாற்பது கம்பெனி உள்ளே என்ட்ரி ஆக போகுதுங்க. இதை வச்சு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா நாளைக்கு டூரிஸ்ட் பிளேஸ் தான் டெவலப்மெண்ட் ஆகும். நம்ம சு டூரிஸ்ட் பிளேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனையினால கண்டிப்பாக வந்து கமர்ஷியல், டோட்டல் கமர்ஷியலாக மாறும். இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.